வணக்கம், நான் சோலை ஆறுமுகம், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த கரூரில் பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க இல்லையா, அந்த சம்பவத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து தலைமறைவாக வாழ்ந்துட்டுருக்காரு. போலீஸ் ஒரு பக்கம் தேடிட்டுருக்காங்க, அவர் ஒரு பக்கம் தலைமறைவாக வாழ்ந்துட்டுருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பவுமே ஒரு பிரச்சனையை கண்டு நீங்கள் வந்து ஒதுங்கி நின்னாலோ பயந்து போனாலோ தலைமறைவாக போனாலோ அந்த பிரச்சனை முடிவுக்கு வராது. அதனால் நீங்கள் வந்து இந்த வழக்கை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அதாவது அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கான காரணம், முழு காரணம் நீங்கள் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். அது ஆளுங்கட்சியோட சதியாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட உங்களுடைய கட்சி தலைவரான விஜயை பார்ப்பதற்காகத்தான் அங்கு அவ்வளோ கூட்டம் வந்தது. அப்போ முதல் காரணம் நீங்கள், கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கான காரணம் நீங்கள். அந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி கொண்டு சதி நடந்திருக்கிறது. அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கே தெரியும். இங்கே யாரால அப்படி ஒரு ஒரு துயர சம்பவம் நடந்ததுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் கூட இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததை பற்றி விஜய் அவர்களோ, புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, ஆதவ் அர்ஜுனா அவர்களோ மற்றும் அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கிற யாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டதாக எங்கேயுமே பதிவுகள் இல்லை. ஒரு ஃபார்மாலிட்டிக் ஆன்சர் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் தெரிஞ்சால் பண்ணோம், இப்படி நடக்கணும் எங்களுக்கு அது தெரியும், நடந்து போச்சு, என்ன பண்ணுறது, இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர அந்த உயிரை இழந்து துக்கத்தில் சோகத்தில் வாடுகின்ற அந்த குடும்பத்திடம் பகிரங்கமாக அவங்க வந்து மன்னிப்பு கேட்கவே இல்லை. அவங்க பகிரங்கமாக அவங்க வருத்தப்படவே இல்லை. மற்றும் மற்ற மற்ற கட்சியில் இருக்கிறவங்க அல்லது வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு ரசிகனாக அவரை ரசித்து பின்தொடர இந்த மற்ற அந்த தவெக தவிர மற்ற மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மற்ற மக்கள்கிட்ட கூட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து வருத்தப்பட்ட மாதிரி பதிவுகள் எங்கேயுமே இல்லை. ஸ்டேட்மெண்ட் அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு பதில் சொல்லணுன்றதுக்காக அவங்க ஃபார்மாலிட்டிக் ஆன்சர் பண்ணியிருக்காங்களே தவிர அந்த விஷயம் வந்து அவங்கள உழுக்குனதா தெரியல. அப்படி அவங்க எங்கேயுமே வந்து ஒரு பதிவிடலை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்சியை வந்து நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ இருக்கிற அந்த அனுதாப அலை, உங்கள் பக்கம் இருக்கிறவங்க, ஐயோ நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் அரசியலை வளரணும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறுறாங்களோ இல்லையோ, உங்களுடைய ஆதரவு இல்லாதவர்களாக மாறிடுவாங்க. உங்களுக்கான ஆதரவற்றவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.